ஏன்டா பாடு சொல்லிட்டா பாடு பார்க்கலாம். அதெல்லாம் பார்த்தோன்னா எப்படி வண்டி சரியான பஸ் போயிட்டுருக்கு. இப்போ நாம் நடையாக நடந்து உள்ளே போகிறோம். சோனா தாபாக்குள்ளே இப்போ உள்ள என்ட்ரி ஆகிறோம். எப்படி இருக்குது, எல்லாம் வெறித்தனமாக இருக்குது அப்படின்ட்டு. ரைஸ், எக் ரைஸ், காடை, முட்டை எல்லாம் இருக்குது.
ஜிபே இருக்குங்களா?
ஜிபே வேணா? இல்லைண்ணா,
200
இல்லையாண்ணா. நம்ம இந்த கூட வந்து உட்காந்துலாம் அப்படியே சூஸ் பண்ணிக்கலாம். அருமையாக இருக்குது. இப்போ பார்த்தா வச்சுக்கலாம், நம்ம கரெக்டாக சோனா ஃபேமிலி தாபாவில் உட்காந்தாச்சு. இங்கே பாருங்கள், மெனு கார்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சிக்கன் 65 வேறு லெவலாக இருக்குது. ரேட்லாம் பாருங்கள், பயங்கரமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்படியே திருப்பி பார்த்தோமா வச்சுக்கோங்க, வாயை பொழந்துங்க, வெட வெடன்னு ஆகி போச்சுங்க எனக்கு.
விட விட
இங்கே பாருங்கள், எவ்வளோ பேர் லிஸ்ட்டு பாருங்கள். லிஸ்ட்டு பெருசாக போகுது. சிக்கன் கிரேவி, வெஜ்ஜு ஃப்ரை, அப்புறம் வெஜ்ஜு கிரேவி, சிக்கன் ஃப்ரை, அப்புறம் வெஜ்ஜு ரைஸு, எக்கு, அப்புறம் காடை, mutton, fish, non veg fry, non veg rice, noodles, அப்புறம் நாட்டுக்கோழி. இங்கே பாருங்க, நாட்டுக்கோழி பாருங்க, எவ்வளோ வெரைட்டி பாருங்க. அப்பா வா, வேறு லெவலாக இருக்குங்க. மறக்காமல் இங்கே வந்து சோனா ஃபேமிலியில் வந்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது.
சோனா பால்
என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அப்படி பாருங்கள், இடமெல்லாம் பயங்கரமாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது பாருங்கள்.
ஃபேனு பாருங்க, ஓடுது குளிரேதுங்க.
ஆமாம், குளிராதுங்க, அப்படியே பயங்கரமாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது.
லவ்வர்ஸ் அருமையான.